எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ராத்திரி சரியான மழை. உள்ள வேலிக்கு அந்த பக்கம் இருக்கிறதா நம்மளோட பண்ணை. வெளியே எல்லா இடமுமே தண்ணி. நல்ல மழை பெஞ்சிருக்கு. என்னென்ன பாதிப்புலாம் பண்ணையில் வந்திருக்குன்னு உள்ளே போனால் தான் தெரியும். காலையில் ரெண்டு குருவி ஜோடியாக லைனில் வந்து உட்காந்துருக்கு. கரிச்சாங்குருவி இது. காக்கா பருந்து எல்லாத்தையுமே விரட்டும். நம்ம இடத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்கும். இயற்கை மழை காலத்தில் இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன குருவிகள். ஓடையில் தண்ணி ஓடுது. ஆனால் மொத தண்ணியில் நடந்தால் கால் ஃபுல்லாக புண்ணு தான் வரும். எல்லோரும் ஓடையில் தான் ஊரில் உள்ள அவ்வளோ குப்பையும் தட்டுறாங்க. பூனில் குருவிலாம் ஓடையில் குளிக்க வந்து நிற்கிது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் குப்பையாக தான் வந்திருக்கும் ஓடைக்குள்ளே. நேற்று இந்த இடம் வரைக்கும் நிறைஞ்சு ஓடி இருக்கும். நேற்று நல்லா மழை பெஞ்சுது. இப்போ காலையில் வரைக்கும் தண்ணி ஓடி இருக்கிறதுனால தண்ணி லெவல் குறைஞ்சிருக்கு. வாசலுக்கு வந்தாச்சு. என்ன சத்தம்? மாடெல்லாம் நேற்று ஷெட்டுக்குள்ளே. நல்ல வேளை 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம ஷெட்டுக்குள்ளே ஃபுல்லாக மண் தட்டியிருந்தோம். தட்டியும் பிரயோஜனம் இல்லை. ஃபுல்லாக சகதி ஆயிட்டு மாடு ஃபுல்லாக சகதியில் தான் இறந்துருக்கும். கால் பார்த்திங்களா, லட்சுமிக்கு கால் முட்டி வரைக்கும் பதிஞ்சு தான் நின்றுருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு மண் சுமந்து தட்டினோம், மறுபடியும் சகதி ஆகிட்டேன். சுற்றி தண்ணி. காள ஈஸ்வரன். குதிரைகளுக்கு தான். குதிரைகளுக்கு நமக்கு ஷெட்டே கிடையாது. குதிரை ஃபுல்லாக ஓப்பன் தான். சாப்பாடு வச்சுருக்கு, காலாக்கு சாப்பிட்டுட்ருக்கேன். ஏவியரி பேட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
நம்மளோட குட்டை நிறைஞ்சிட்டு ஃபுல்லாக நிறைஞ்சி தண்ணி முங்கி நிற்கிது குட்டை. மாடப்புறா எவ்வளோ மாடப்புறா நம்ம கோழிக்கு போட்டிருக்க அரிசியை சாப்பிட வந்திருக்கு. சண்டை கோழி ஷெட்டு. ஒரு சைடு ஃபுல்லாக ஒழுகி இருக்குது. குடிசை திட்டு பார்த்தாலே தெரியும். புறா கூண்டெல்லாம் நனையாத அளவுக்கு வச்சுருந்தோம். நம்மளோட பறவை கூண்டு வேற காலையில் வச்சு சாப்பிட்டாச்சு. கூண்டு சேஃப். எங்கேருந்து கத்துது? இதுதான் கத்திட்டே இருக்கா? நம்மளோட சேவல் ஒன்று வெளியே. சரி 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 சரி, அழாத, வெளியே போ, வெளியே போ. வெளியே போகாமல் உள்ளே மாட்டி இருந்திருக்கு. சரி போ போ போ, கதை திறந்து வச்சாச்சு. போ, சொன்னா தெரில உனக்கு. பரவாயில்ல, நம்ம கோழி ஷெட்டை உயர்த்தினதுனால கோழி ஷெட்டுக்குள்ளே தண்ணி வரல, ஒரு சொட்டு ஈரம் கூட வரல. நல்ல சைன் தான். இங்கே நம்மளோட சண்டைக்கோழி ஷெட்டுக்குள்ளேயுமே சுத்தமாக தண்ணி ஏறலை. குஞ்சுகள் மட்டும் குளிருக்கு ஒதுங்கி நிற்கிது. எல்லாம் ஒரு 25 நாள் ஆன குஞ்சுகள். குஞ்சு மட்டும் குளிருக்கு அங்கங்கே பம்மி நிற்கிது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை பெரிய ரேஞ்சில்.